வணக்கம், இது உங்கள் yuva channel. இன்றைக்கி முடக்கத்தான்ற ஒரு செடியை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு பேர் தான் முடக்கத்தான், முடக்கத்தான் செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடியில் தான் படரும். இது வந்து அந்த இலையை மட்டும் பறித்து, இப்போ நீங்கள் ஒரு கொஞ்சமாக இலை எவ்வளோக்கு இலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு காப்படி அரிசி போட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் ஊற வச்சு, நைட்டே ஊற வச்சு இந்த இலையும் சேர்த்து இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி ஊற வச்சு காலம்பற தோசையாக சுட்டு சாப்பிட்லாம். ஆனால் இப்போல்லாம் அதேமாதிரி யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படி செய்யாதவங்களுக்கு ஒரு டிப்ஸு, வீட்டிலே நம்ம இட்லி மாவு இருக்கும், இதை மிக்சியில் அரைச்சி நம்ம அந்த இட்லி மாவில் எவ்வளோ நீங்கள் வேணுமோ அது தேவையான அளவு அதில் ஊற்றி கலந்துக்கிட்டு தோசையாக ஊற்றி கார சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து முடக்கத்தான்றது பேர் அதில் இருக்குன்னா, இது முடக்குவாதம் சம்மந்தமான நோய்களுக்கு இது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேரே முடக்கத்தான்னு இருக்குது. உங்களுக்கே அதை யோசிக்கணும், நமக்கு இது ஒரு பேர் அப்படின்னு சொல்லும் போதே முடக்கத்தான், முடக்குவாதத்துக்கு இது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டு வலி சம்மந்தமாக உள்ளதுக்கும் நல்லது அப்படின்னு எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க. நானும் அதை சொல்கிறேன், நானும் நம்புகிறேன் அதை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நல்லாயிருக்கும், தோசை வாசனையாக சூப்பராக இருக்கும், நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.